Hello friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நாங்கள் எல்லாருமே ரொம்பவே நல்லா இருக்கோம். ஸோ நம்ம இன்னைக்கு நிற்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோவிலிருந்து தடிக்காரம் கோணம் போகக்கூடிய பாதையில் இருக்கக்கூடிய எட்டாமடை அப்படிங்கிற ஊரில் தான் நம்ம நிற்கிறோம். இந்த ஊர் எப்படி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோவிலேருந்து கரெக்டாக ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் அந்த ஊர் அமைஞ்சிருக்கு. இந்த ஊரில் இருக்கிற சிறப்புகளையும் இந்த கோயிலும் இந்த கோயிலை சுற்றியுள்ள அமைப்புகளையும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எட்டாமடை அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த எட்டாமடையில் அப்படி என்ன இருக்குங்கிறத நம்ம இனி பார்க்கணும் இல்லையா? எட்டாமடையில் வந்து ஆலயம் இருக்குது. ஃபர்ஸ்ட்டில் அதை பார்ப்போம். ரெண்டாவதாக வந்து வியாகுல அன்னை கெபி, அதாவது இந்த அந்த அன்னையினுடைய கெபியில் வந்து ரொம்ப அற்புதங்கள் நடந்திருக்கு. அன்னையுடைய கையிலிருந்து அற்புத நீர்கள்லாம் ஒவ்வொரு வருஷமும் இந்த தவசு காலத்தில் வரும். அப்புறமா என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பதிமூணு ஏக்கர் நிலப்பரப்பில் வந்து பதினான்கு ஸ்தலங்கள் இருக்குது, சிலுவை பாதை ஸ்தலங்கள் இருக்குது. அதையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா மேலே ஒரு குகை இருக்குது. அது வந்து இவங்களாட்டி ஏற்படுத்தின குகை தான். அந்த குகையும் பார்த்துட்டு நாற்பத்தி மூணு அடி உயர இரட்சகர் இயேசுடைய சிலையும் இருக்குது. அதை பார்த்துக்கிட்டு அப்புறமா வந்து லூர்து அன்னையுடைய கெபி, அது நூற்றி பதினெட்டு படி ஏறி போகக்கூடிய லூர்து அன்னையுடைய கெபியும் இந்த வீடியோ தொகுத்துல நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம ஆலயத்தை பார்ப்போம். அப்போ அதை பார்த்துக்கிட்டு அப்புறம் வரிசையாக நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ நம்ம எட்டாமடை ஆலயத்தினுடைய முன் பகுதியில் நிற்கிறோம். இங்கேருந்து நம்ம சர்ச்சு உள்ள ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு அப்புறமா என்னென்ன இடம் இருக்குங்கிறத நம்ம வரிசையாக பார்க்கலாம். வாங்க நண்பர்களே, இப்போ நம்ம நிற்கக்கூடிய இந்த இடம் தான் வியாகுல மாதா கெபி. இந்த கெபி தான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் வச்சாங்க. ஆனாலுமே இந்த ரெண்டு வருஷத்துல நிறைய அற்புதங்கள் இந்த இடத்துல நடந்திருக்கு. ஆஹ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்னையினுடைய கையில இருந்து புனித நீரெல்லாம் வந்திருக்கு. ஸோ அது வந்து எந்த காலத்துல வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவசு காலத்துல தான் வந்திருக்கு. ஸோ அது அந்த குறிப்பிட்ட நாட்களில் தான் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த கெபியை பாருங்க. பார்த்துக்கிட்டு நம்ம பதிமூணு ஏக்கர் நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய அந்த பதினான்கு ஸ்தலங்களையும் பார்க்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்கள், தண்ணி வரல, கையில் புனித நீர் வரலன்னு நாங்கள் நினச்சோம். ஸோ கிட்ட வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது புனித நீர் கையிலேருந்து வந்துட்டு தான் இருக்குது பாருங்கள். ஸோ அதோட காட்சி தான் காமிச்சிட்ருக்கோம். வருஷத்துடைய முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் அந்த தண்ணீர் வந்துட்டு தான் இருக்குது பாருங்கள்.
தெரியுதான்னு தெரியல, பாருங்க தெரியும்.
இப்போ நம்ம போயிட்டு இருக்க வே தான் சிலுவை பாதை தலத்துக்கான வே. வாங்க உள்ளவே பார்க்கலாம்.
நண்பர்களே, இப்போ நம்ம நிற்கக்கூடிய இந்த இடம் தான் சிலுவை பாதை ஸ்தலத்தினுடைய முதல் ஸ்தலத்தில் நிற்கிறோம். பாருங்க, இதுக்கு மேலே இனி பதிமூணு ஸ்தலங்கள் இருக்கு. இப்பவுமே ரொம்ப நொந்தாச்சு, போய் பார்க்கலாம். இயேசு தீர்ப்பு எடுக்கக்கூடிய இந்த ஸ்தலத்துல தான் நம்ம நிற்கிறோம். இனி இந்த வழி வழியாக நம்ம அவ்வளோ ஸ்தலங்களையும் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஸ்தலங்களுக்கு போகிறதுக்கு எப்படி பண்ணி பாதை பார்த்தீங்கன்னா கருங்கல்லே போட்டிருக்காங்க. ஸோ ரொம்பவே அழகாக இருக்குது. என்ன வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. ஏகதேசம் முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். அது மட்டும் அந்த லைட்டிங் எல்லாம் பாருங்களேன், அந்த மரம் போலே நல்லா செட் பண்ணி சூப்பராக அந்த லைட்டிங்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அது இந்த வீடியோ தொகுப்பில் காணிக்கிறோம். ஸோ அடுத்து நம்ம அடுத்த ரெண்டாவது ஸ்தலத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ அதையும் பார்க்கலாம். ஸோ நண்பர்களே, இந்த ஸ்தலங்கள்லாம் ரொம்பவுமே தத்ரூபமாக வடிவமைச்சிருக்காங்க. பாருங்க, அப்படி நேரில் பார்க்கக்கூடிய அந்த காட்சிகளை போலவே ஸோ ரொம்பவே பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு இடங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த இடத்த வடி வடிவமைக்கிறது. ஸோ அந்த பழைய காலத்தில் இருக்கக்கூடிய அந்த செட்டப்பை அந்த பாறைக்கு இடையோடி கட்டியிருக்கிறது. இல்லை ரொம்பவே அற்புதமாகவே இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே வரக்கூடிய ஒரு இடம். சிலுவை பாதைக்குன்னு நீங்கள் வெள்ளிக்கிழமை வரலாம். ஸோ கண்டிப்பாக பெரிய வெள்ளி அன்னைக்கு இன்னைக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அங்கேயே எல்லாரும் கண்டிப்பாக வாங்க, வந்து பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான இடம். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் எல்லாரும் வாங்க. இதுக்கு மேலே நம்ம போய் பார்க்கலாம் வாங்க.
ஸோ நண்பர்களே, பதினான்காவது ஸ்தலத்துக்கு நம்ம வந்தாச்சு. குகை இருக்குன்னு சொன்ன அந்த பதினான்கு இடம் இதுதான். பதினான்காவது ஸ்தலத்தை தான் நம்ம குகையாக வச்சுருக்காங்க. இயேசுவை அடக்கம் செய்தது போல இந்த குகையை வடிவமைச்சிருக்காங்க. உள்ளே போய் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம நிற்கிற இடம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாற்பத்தி மூன்று அடி உள்ள உலக இரட்சகர் சுரூபம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இதுதான் அந்த சுரூபம். நமக்கு ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டில் இதை வந்து அர்ச்சிக்கப்பட்டது. ஸோ அதை பாருங்க, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு ஆலயங்கள்ல இருக்கக்கூடிய உலக ரட்சகரால சிறுபத்திலே பெரிய சிறுபம் இதுதான் நினைக்கிறேன். ஸோ இதையுமே வந்து இந்த மலையினுடைய டாப்பில் வச்சுருக்காங்க. அதுதான் அவங்களோட ஹைலைட். எங்கேருந்து பார்த்தாலும் அது தெரியுது. ஸோ நமக்கு ஒரு பக்தி உணர்வை தூண்டுது பாருங்க. பெயிண்டிங் தான் ஃபஸ்ட்டு. நண்பர்களே, இப்போ என்ன நிற்கிற இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேயே ஒரு சிலுவை இந்த மலையினுடைய உச்சியில் நடப்பட்டிருக்கு. அதாவது லூர்தன்னை கெபியினுடைய மேல் பகுதியில். ஸோ அதை வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல புதுப்பிச்சு வச்சிருக்காங்க. அதையும் பாருங்க. அதை வந்து பழமை மாறாமலே அந்த சிலுவையை அப்படி புதுப்பிச்சு வச்சிருக்காங்க. மலையினுடைய உச்சியில் இருக்கக்கூடிய அந்த சிலுவையினுடைய பாதத்தில் உட்கார்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. ஸோ நானும் தம்பியும் தான் வந்தோம். ஸோ அந்த இடம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய பக்தி உணர்வை தூண்டக்கூடிய ஒரு இடமா தான் இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே வாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் இருக்க எல்லாருமே அந்த சாயந்தரம் ஆன உடனே அந்த இடத்துக்கு வராங்க. வந்து அப்படி எல்லா இடத்துக்கும் வந்துட்டு குகையில் கொஞ்சம் நேரம் ப்ரேயர் பண்ணிவிட்டு கெபியில் ப்ரேயர் பண்ணிட்டு அப்படி போகிறாங்க. ஸோ எங்களுக்குமே இந்த மலையை விட்டு இறங்குறதுக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது மேலே இருக்கும்போது, அவ்வளோ பீஸ்ஃபுல் மைண்டாக இருக்குது. ஸோ நீங்களும் வாங்க, வந்து இந்த இடத்த பாருங்கள். இதனுடைய லொக்கேஷனை கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
மகன் நாம என்ன மலை ஏறி படியேறி போயிட்டு இருக்கோம் இல்லையா, இதுதான் வந்து கெபி, லூர்தன்னை கெபி, அதாவது எட்டாமடையுடைய மாதாமலை திருத்தலம்னு அழைக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ நூற்றி முப்பது படிக்கட்டுகளை ஏறி நம்ம இங்கே போய் பார்க்கலாம் வாங்க.
நண்பர்களே, இப்போ நம்ம நிற்கக்கூடிய இடம் தான் வந்து மாதாமலை திருத்தலம். எட்டாமடையில் இருக்கக்கூடிய மாதாமலை திருத்தலம். நம்ம இதுக்கு முன்னால் வந்து ஸ்தலங்கள், வியாகுல மாதா கெபி, மேலே குகை, இரட்சகர் சிறு சிறுபூமி எல்லாம் பார்த்துட்டோம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு நிற்கிற இந்த இடம் தான் வந்து மாதாமலை கெபி, லூர்தன்னை கெபி. இந்த எட்டாமடை கோயிலுடைய இன்னொரு பெயரும் பார்த்தீங்கன்னா மாதாமலை திருத்தலம்னே இருக்குது. ஸோ அதை நான் முன்னாடியே சொல்ல மறந்துட்டேன், மன்னிச்சிடுங்க. ஸோ இந்த எட்டாமடை ஆலயத்தினுடைய பெயர் வந்து மாதாமலை திருத்தலம் அப்படின்னு வந்து நம்ம திருச்சபையிலேருந்து அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், நைட்டுனால ரொம்ப நமக்கு இந்த வீடியோ காணிக்க முடியல, கொஞ்சமாக காணிச்சிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கோங்க. நீங்கள் நேரில் வந்து நல்லாவே பார்த்துக்கோங்க. இது கிளிப்பு கிடச்சுன்னா நாங்கள் இதில் ஆட் பண்ணி விட்றோம். எட்டாமடை மாதாமலை திருத்தலத்தை ஒரு கண்ணோட்டமாக நம்ம எல்லாம் பார்த்தாச்சு. ஒரு ச சர்ச்சை பார்த்தோம், அதுக்கப்புறமா வியாகுல மாதா கெபியை பார்த்தோம், அப்புறம் பதினான்கு ஸ்தலங்களை பார்த்தோம், உலக ரட்சகர் சுரூபத்தையும் பார்த்தோம், அப்புறம் லூர்தன்னை கெபியும் பார்த்தோம். ஸோ எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்குது, டிஎன் ஒரு பொறுக்கி தான் இருக்குது. ஸோ அதையும் ஃபாலோ பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள்.